போகும்போது பார்த்தீங்க அப்படியே துக்கமாக போவேன். ஆனால் அந்த பைபிள் காலேஜ்லேயே என்னை அவ்வளோ பேர் கார்னர் பண்ணும்போதும் ஒவ்வொரு நாளும் இரவில் ஆண்டவர் என்ன ஒரு கம்ஃபர்ட் பண்ணுவார் பாருங்களேன், அப்படியே தேற்றுவார் பாருங்களேன். ஐயோ உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே, இது வரைக்கும் எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கிடைச்சதே இல்லை. எத்தனையோ இடத்திற்கு போயிருக்கிறேன், எத்தனையோ இடத்துக்கு தூங்கி இருக்கிறேன், எத்தனையோ பேர் என்னை கட்டி பிடிச்சி அரவணைச்சிருக்காங்க. அப்பா அந்த பாட்டை பாடி அழ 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 ஜோம் பண்ண ஜோம் பண்ண ஜோம் பண்ண அப்படியே ஆண்டவரே ஏன் ஆண்டவரே அப்படின்லாம் கேட்க மாட்டேன். நீங்கள் ரொம்ப நல்லவருப்பா, நீங்கள் ரொம்ப நல்லவரப்பா, நீங்கள் ரொம்ப நல்லவருப்பா, நீங்கள் ரொம்ப பெரியவருப்பா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா, அந்த மாதிரி தான் நான் ஜோம் பண்ணுவேன், அந்த மாதிரி தான் சொல்கிறது வழக்கம். ஆனால் ஸோ அத்தனையும் எதிராக இருந்தாலும் நான் மட்டும் ஒரு தனி உலகத்தில் ஒருத்தரோட சந்தோஷமாக இருக்கிறது மாதிரி நான் அன்னைக்கு அந்த